ரோஹித் சர்மாவை என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிப்புட்டீங்க? அவர் எப்பேற்பட்ட பிளேயரு, இந்தியன் டீமுக்கு கேப்டனு, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்துருக்காரு, மும்பை இந்தியன்ஸ்க்கு அஞ்சு டைட்டிலை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அவரை போய் இப்படி பண்ணிட்டீங்களேடா. அதை தாங்க கொஞ்சம் கூட ரசிகர்களால் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து அவரை கேட்காம தூக்கிட்டு ஹார்திக் பாண்டியாவே குஜராத்லேருந்து மும்பைக்கு கொண்டு வரதுக்காக அவருக்கு கேப்டன்சி பதவியை கொடுத்து அவரை வந்து டீமுக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ஒன்றுமே பண்ணலை. ரோஹித் சர்மாவை எப்பேற்பட்ட பிளேயரு, அவரை வந்து கிரவுண்டில் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணாமல் அசிங்கப்படுத்திட்டு இருந்தார் பாண்டியா. அது வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலுமே இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் பாண்டியாவுடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய ஒரு நல்லதாக கொடுத்ததுனால தான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் அவர் போட்ட அந்த ஸ்பெல்லு தான் உண்மையாக சொல்லணும்னா இந்திய அணி உலகக்கோப்பை வெல்வதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே அது இன்டர்நேஷனலோட போயிடும். ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஐபிஎலுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது. அது மும்பை இந்தியன்ஸில் ரோஹித் சர்மாவுக்குன்னு பெரிய பட்டாளம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பாண்டியா மும்பை இந்தியன்ஸில் ரோஹித் சர்மா என்ன பண்ணாலுமே ரசிகர்கள் வந்து ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு பல கேள்விகள் எழுப்பு எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மும்பையில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாருங்க. அவர் வந்து மும்பையை விட்டு வெளியே வராரு, வேற டீமுக்காக ஆடுறாரு, மும்பைக்கு ஆப்போசிட்டாகவே வச்சு தரமான சம்பவத்தை பண்ணுறாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இதே மாதிரி தான் ராயல் சேலஞ்சு பெங்களூர்லேருந்து கிறிஸ் கெயில் அவர்கள் வெளியே போனார். பஞ்சாபுக்கு வந்து அவரை எடுத்தாங்க. பஞ்சாபுக்கு எதிராக ஆடிய ஆர்சிபி பஞ்சாப் மேட்சில் அவங்களுக்கு எதிராகவே நூறு அடித்தார். அதெல்லாம் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸுங்க உண்மையாக சொல்லணும்னா. அப்படி தான் ரோஹித் சர்மாவும் மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து வெளியேறி மற்ற அணிக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டு அந்த அணிக்காக அவர் விளையாடும் போது தான் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு அவருடைய அருமை தெரியும். அப்போ தாங்க எந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு பிளேயரை எடுக்கிறதுக்காக ஒரு பிளேயரை வந்து நாங்கள் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கோம், அவரை வந்து மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்க நினைக்க வைக்கிற அளவுக்கு ரோஹித் சர்மா வந்து வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருன்னு வச்சுக்கல, ஐபிஎல்ல மும்பை ஓடியே போயிடணும். ஆமாம், அந்த அளவுக்கு வந்து ரோஹித் சர்மா வந்து ஃபேன்ஸு மும்பை இந்தியன்ஸில் அதிகம். இன் இன்னைக்கு வரைக்குமே ரோஹித் சர்மாக்காக மட்டும்தான் மும்பை இந்தியன்ஸ் அணியின் ஃபேன்ஸ் வந்து இருக்காங்களே தவிர மற்றபடி மும்பை இந்தியன்ஸ்க்காக இல்லை என்பது ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து இங்கே நீங்கள் நோட் பண்ணணும். இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மும்பையில் இந்த சீசன் விளையாட போகிறது இல்லை, அவர் வெளியே வந்துட போகிறாரு. ஐபிஎல் ஆக்ஷனில் லக்னோ வந்து அவரை எடுக்கிறதுக்கு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. அப்படி தான். ஏன்னா அப்போ கேஎல் ராகுல் எங்கே போவார்? கேஎல் ராகுலை வந்து வீட்டுக்கு அனுப்ப போகிறீங்களா இல்லை வேறு ஏதாவது டீமுக்கு அனுப்ப போகிறீங்களா? அப்படி இருக்கும்போது எதுக்குங்க கேஎல் ராகுலை வந்து தனியாக மீட் பண்ணி அவர் கூட பேசுனீங்க? அப்படி ரோஹித் சர்மா வந்து உங்கள் டீமில் எடுக்கிற மாதிரி இருந்தால் ரோஹித் சர்மாக்கே ஐம்பது கோடி ரூபாய் நீங்கள் வந்து ஒதுக்கிடுறீங்க. அந்த ஐம்பது கோடிக்கு ரோஹித் சர்மா ஏலம் போனார்னா ஐம்பது கோடிக்கு அவரே கொடுத்து எடுத்துட்டா மிச்சம் இருக்கிற கோடியை வச்சு எத்தனை பிளேயர் இங்கே எடுப்பீங்க?
ஸோ இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் கிடைச்சா அவரை வச்சு செஞ்சிடலாம், தூக்கிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பட் இருந்தாலுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மெகா ஆக்ஷனுக்கு கண்டிப்பாக வேறு லெவலில் போட்டிகள் நிலவ போகுது. ரோஹித் சர்மா ஆக்ஷனில் வந்தார்னா எந்தெந்த டீம் அடிச்சுக்க போகிறாங்கன்னு தெரியல. ரெக்கார்டு பிரேக் பண்ண போகிறாரா? ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக விலைக்கு போன வீரர் என்ற பெருமையை இந்த சீசனில் அவர் வாங்க போகிறாரா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது. ரோஹித் சர்மா என்ன டிசைட் பண்ண போகிறாருன்னு தெரியல. நான் திருப்பியும் மும்பையிலே கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர்னு மனசு மாறலாம், என்ன வேணால் நடக்கலாம். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மாவை கொஞ்சம் கூட மதிக்காமல் அந்த கிரவுண்டில் வச்சு அவர் அசிங்கப்படுத்தினார் ஹார்திக் பாண்டியா. அப்படி இருக்கும்போது மும்பை இந்தியன்ஸ்லேயே ரோஹித் சர்மாவுக்கு ஒரு மரியாதை கூட இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் அங்கே விளையாடுவது சரியா இல்லையா என்பதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.